வணக்கம். நம்ம கையில இருக்கிற இந்த ஸ்மார்ட் போன், இன்டர்நெட்னு இந்த காலத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே தீர்வு இருந்தா எப்படி இருக்கும்? நினைச்சு பாத்திருக்கீங்களா? வாங்க, இந்த பகுதியில சித்தர்களோட ஞானத்திலிருந்து நம்மளோட இந்த நவீன கால சவால்களுக்கு என்ன வழிகாட்டுதல் இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி வாங்க, முதல்ல ஆரம்பிக்கலாம். நம்ம காலத்தோட ஒரு பெரிய பிரச்சனை டிஜிட்டல் அடிக்ஷன். இது பத்தி சித்தர் என்ன சொல்றாருன்னு பாப்போமா? நம்ம சும்மா டைம் பாஸ்க்குன்னு நினைக்கிறோம், ஆனா அதோட தாக்கம் எவ்ளோ ஆழமா இருக்கு.
இங்க பாருங்க, சித்தர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்த ஆன்லைன் கேம்ஸ், இந்த ஆப்ஸ் எல்லாம் எதுக்கு டிசைன் பண்றாங்க? நம்மளோட கவனத்தை இழுத்து அதுக்குள்ளேயே நம்மள வைக்கிறதுக்கு தான். இதனால என்ன ஆகுதுன்னா, நாம யாருங்கிற சுய உணர்வே மெதுவா இழந்துடுறோம். இது சும்மா நேரத்தை வீணடிக்கிற விஷயம் மட்டும் இல்லைங்க, நம்மள நாமையே இழக்கிற ஒரு பயணம்.
ஆனா இந்த டெக்னாலஜி பிரச்சனைக்கு சித்தர் ஒரு டெக்னாலஜி சொல்யூஷனை சொல்லல. அதுதான் இங்க சுவாரஸ்யமே. அவர் இயற்கையை நோக்கி நம்மள திருப்புறாரு. ஒரு பழமையான மூலிகையை தான் தீர்வா சொல்றாரு.
இந்த ஸ்லைட பாருங்களே, எவ்ளோ ஆழமான ஒப்பீடு. ஒரு பக்கம் டெக்னாலஜியால வர மன அடிமைத்தனம், இன்னொரு பக்கம் ஒரு சாதாரண மூலிகை. சித்தர் மரபுல மனசையும் உடம்பையும் தனித்தனியா பாக்கறதில்ல. மனசுல ஒரு பிரச்சனைனா அதுக்கு உடம்பு வழியா ஒரு தீர்வு. இது நம்மளோட உள் சமநிலைய திரும்ப கொண்டு வர்றதுக்கான ஒரு வழி.
இந்த பேய் மிரட்டி மூலிகையோட ஸ்பெஷாலிட்டியே அது ரொம்ப எளிதா கிடைக்கிறது தான். மழை பகுதியிலையும் சரி, நாட்டு மருந்து கடைகள்லயும் சரி இது கிடைக்கும். இது தூபமா போட்டு அந்த புகைய சுவாசிக்கிறது ரொம்ப சுலபம். சித்தர் காட்டுற வழியில நாம எடுத்து வைக்கிற முதல் அடியே இதுதான்னு சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த முதல் படி.
சரி, ஒரு சிம்பிளான மூலிகை தீர்விலிருந்து நம்ம வாழ்க்கையோட இன்னும் கொஞ்சம் ஆழமான பிரச்சனைகளை பத்தி பாப்போம். சில பிரச்சனைகள்லாம் இந்த மன அடிமைத்தனத்தெல்லாம் தாண்டி நம்ம கர்ம வினையோட சம்பந்தப்பட்டிருக்கும். அதை எப்படி சரி பண்றது?
இப்போ நம்ம இன்னும் ஆழமான ஒரு விஷயத்துக்குள்ள போறோம். குருவால ஏற்பட்ட சாபம், இல்ல குழந்த பாக்கியத்துல இருக்கிற தடை, இந்த மாதிரி பிரச்சனைகளை பத்தியும் சித்தர் பேசுறாரு. இதுக்கெல்லாம் சும்மா ஒரு சாதாரண தீர்வு பத்தாது. இதுக்கு ஒரு முழுமையான ஆன்மீக பயணம் தேவைப்படுது. அந்த ஆன்மீக பயணம்னா சும்மா ஏதோ ஒரு நாள்ல ஆரம்பிக்கிறது இல்ல, அது ஒரு குறிப்பிட்ட பிரபஞ்ச நிகழ்வோட கனெக்ட் ஆகியிருக்கு. ஆமா, கார்த்திகை மாசத்துல வானத்துல நடக்கிற ஒரு ரகசியம்தான் நம்மளோட அடுத்த கட்டத்துக்கான திறவுகோல்.
இந்த தீர்வோட மையமே இந்த குரு பகவான் கதிர்வீச்சு தான். ஜோதிடப்படி பார்த்தா வியாழன் கிரகம் தான் குரு பகவான். ஞானத்துக்கும் ஆசிர்வாதத்துக்கும் அவர்தான் அதிபதி. அவரோட கிரகத்திலிருந்து வர்ற அந்த ஸ்பெஷல் எனர்ஜி பூமியில சில புனிதமான இடங்கள்ல படும்போது ரொம்ப பவர்ஃபுல்லா மாறுது.
இங்க நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அந்த டைமிங். எவ்வளவு துல்லியமா சொல்லியிருக்காங்க பாருங்க. கார்த்திகை மாசம் வியாழக்கிழமைகள்ல, அதுவும் அதிகாலை 5 மணில இருந்து 6 மணி வரைக்கும். கரெக்டா அந்த ஒரு மணி நேரம்தான் அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம வாங்கிக்கிறதுக்கான ஒரு திறந்த வாசல் மாதிரி.
சரி, இந்த காஸ்மிக் எனர்ஜிய வாங்கிக்க சித்தர் ஒரு குறிப்பிட்ட யாத்திரைய சொல்றாரு. இது சும்மா கோவிலுக்கு போயிட்டு வர்றதில்ல. ஒவ்வொரு ஸ்டெப்புக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. தென்குடி திட்ட, ஆலங்குடின்னு குறிப்பிட்ட கோவில்களுக்கு போறது, மஞ்ச துணியில கொண்டக்கடலைய காணிக்கையா வைக்கிறது, கடைசியா திருவண்ணாமலையில தியானம் பண்றதுன்னு ஒவ்வொரு செயலும் நம்மள அந்த எனர்ஜியோட கனெக்ட் பண்ணுது. இந்த ஸ்லைட பாருங்க, அந்த எனர்ஜியோட பயணம் எவ்ளோ அழகா காட்டப்பட்டிருக்கு. வியாழன் கிரகத்துல இருந்து கிளம்பி தென்குடி திட்ட, ஆலங்குடின்னு ரெண்டு புனித தலங்களை தொட்டு ஃபைனலா திருவண்ணாமலையில இருக்கிற இந்திரலிங்கத்துல போய் அந்த சக்தி சேருது. இது வானத்தையும் பூமியும் இணைக்கிற ஒரு கோடு மாதிரி. இவ்ளோ பெரிய யாத்திரையோட கடைசி பலன் என்ன? இந்த மேற்கோள் அத ரொம்ப பவர்ஃபுல்லா சொல்லுது. அந்த புனிதமான இடத்துல, அந்த எனர்ஜி நிறைஞ்ச நேரத்துல தியானம் பண்ணா குருவால வந்த சாபம் மாதிரி ஆழமான கர்ம வினைகள் கூட தீர்ந்துடும். குழந்தை பாக்கியம் மாதிரியான ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். ஆனா எல்லாராலையும் இந்த குறிப்பிட்ட யாத்திரைய பண்ண முடியுமா? ஒருவேளை பண்ண முடியலன்னா என்ன பண்றது? அதுக்கும் சித்தர் ஒரு வழி சொல்றாரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட பாதைய அவரு காட்டுறாரு.
இங்கேதான் விஷயம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா மாறுது. சித்தர் என்ன சொல்றாருன்னா, நம்ம ஒவ்வொருத்தருமே 27 நட்சத்திரங்கள்ல ஏதோ ஒண்ணுல பிறந்திருக்கோம். உங்க நட்சத்திரம் எதுவோ அதுக்குன்னு பூமியில ஒரு பவர்ஃபுல்லான இடம் இருக்கு. அதாவது பிரபஞ்சமே உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆன்மீக வழிய வச்சிருக்கு.
ஒரு உதாரணத்துக்கு, சதியம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு முருகன் கோவில் இருக்கிற மலை ஸ்தலங்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததாம். ஏன்னா அந்த நட்சத்திரத்தோட காஸ்மிக் கதிர்கள் அந்த இடங்கள்ல தான் அதிகமா விழுது. அங்க இருக்கிற தெய்வம் அந்த ஆற்றலை நமக்கு கொடுக்குது.
அப்போ இதுதான் ஃபார்முலா. முதல்ல உங்க நட்சத்திரம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான சக்தி ஸ்தலம் எதுன்னு கண்டுபிடிங்க. அந்த இடங்களுக்கு போங்க. அங்க போயிட்டு நல்ல காரியங்கள், அதாவது புண்ணிய செயல்களை செய்யுங்க. இப்படி செய்யும்போது உங்க நட்சத்திரத்தோட சக்தியை நீங்க உள்வாங்கி உங்க உள்ள இருக்கிற சக்தியை எழுப்ப முடியும். வாழ்க்கையில இருக்கிற தடைகளும் விலகும்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்துட்டோம். மூலிகைகள், யாத்திரைகள், நட்சத்திரங்கள். இந்த பழமையான ஞானமெல்லாம் கடைசியில நம்மள எங்க கூட்டிட்டு போகுது? இதோட அல்டிமேட் டேக் அவே என்ன?
கடைசியா சித்தர் சொல்ற செய்தி இதுதான். உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்கு. சித்தரோட வார்த்தைகள்லாம் வெறும் ஜாதக கணிப்பு மாதிரி இல்ல. அது ஒரு ரோட் மேப், ஒரு வழிகாட்டி. இந்த வழிகளை புரிஞ்சுக்கிட்டு நீங்க நடந்தீங்கன்னா நீங்க உங்க விதிய சும்மா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க, நீங்களே அதை உருவாக்குவீங்க.
இந்த ஒரு வரி மொத்த தத்துவத்தையும் அழகா சொல்லிருது. இந்த பாதைகளை நீங்கள் புரிந்து கொண்டு பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை உங்களுடையதாக மாறும். அதாவது விதிங்கிறது யாரோ எழுதுனது இல்ல. இந்த வழிகளை பின்பற்றி நீங்களே பிரபஞ்சத்தோட சேர்ந்து உங்க வாழ்க்கையை வடிவமைக்க முடியும். உங்க வாழ்க்கை உண்மையிலேயே உங்களுடையதா மாறும்.
சித்தரோட போதனைகள் நமக்கு ஒரு வழிய காட்டியிருக்கு. இந்த விளக்கத்தோட இறுதியில நம்ம முன்னாடி ஒரு கேள்வி நிக்குது. உங்க விதிய மாத்துற சக்திய உங்க கையில எடுக்க நீங்க தயாரா? பதில் உங்ககிட்ட தான் இருக்கு.